Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க நவம்பர் தேர்ட்டீன் அண்ட் ஃபோர்டீன் ரெண்டு நாளையில் வந்து இந்த இடத்துல பயங்கர பிஸியாக இருந்துச்சுங்க. என்ன காரணம் அப்படின்னா, சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடந்துச்சு. அதே மாதிரி அதிவேகத்தில் ரயிலும் வந்து இயக்கி பார்த்தாங்க. ஸோ இந்த இடத்துல நிறைய அஃபீஷியல்ஸோட கார் இருந்துச்சு, நிறைய ரயில்வே ஸ்டாப்ஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இன்றைக்கி நவம்பர் ஃபிஃப்டீன்த் வந்து நமக்கு இன்றைக்கி மார்னிங்கே வந்துட்டாங்க. ஸோ ஏதாவது ஒர்க் நடக்குமா அப்படிங்கிற பார்க்கறதுக்காக. ஸோ ரயில்வே ஸ்டாஃப்ஸ்லேருந்து எந்த ஒரு ஆஃபீஸ்லேருந்து யாருமே இல்லைங்க இங்கே. என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக வந்து அவங்க வந்து ஹை ப்ரெஷரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இங்கே வந்து விசிட் பண்ண வரதுனால எல்லா ஒர்க்குமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு நாள் வந்து அவங்க தீவிரமாக தூங்காமல் வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இன்றைக்கி ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்போதுமே இருக்கிற பிஸியோட இன்றைக்கி வந்து பிஸி கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ என்னென்ன ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தாங்க கிட்டத்தட்ட நேற்று ஒரு ஐம்பது காருக்கு கிட்ட பார்க்கிங் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான நிறையா விஷயங்களை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ பாம்பன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதே மாதிரி அங்கே உள்ள என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயும் வச்சுருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம், பார்ப்போம். அதாவது நேற்று நம்ம வந்ததுக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. நேற்று ரெண்டு நாள் இந்த இடத்துல பொதுமக்கள் கூட நடக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர பிஸியாக இருந்துச்சு. ஏகப்பட்ட ரயில்வே ஸ்டாஃப்ஸ் வந்து விசிட்க்கு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகி அவங்க வந்து சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இன்றைக்கி இந்த இடத்துல வெறிச்சோடி கிடக்குதுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஏகப்பட்ட வண்டிகள் இருந்துச்சு. எல்லாமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு போட்டு ஏகப்பட்ட கார் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நானே வந்து காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு வந்தேன். ஸோ நிறைய பேர் நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே நான் வந்து நான் நல்லா இருக்கிறேன். என்னை ரொம்ப அதிகமாக ஃபாலோ பண்ணுறவங்க என்னை ஹாய் how are you முதற்கொண்டு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிரிட்ஜோட சில பதிவுகளை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த இடத்துல பயங்கர பிஸியாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நேற்று ரெண்டு நாளாக வந்து அந்த ரயில்வே ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இளநீலாம் குடிச்சு அந்த இதெல்லாம் இங்கே கிடக்கு பாருங்கள். இன்றைக்கி டோட்டலாக அப்படியே வந்து சேஞ்சாக இருக்குங்க. ஸோ இங்கே இருக்க இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் இங்கே சாப்பிட்டுருக்காங்க பாருங்க. இதுதான் அவங்க இருக்கிற ஸ்டே பண்ணி இருக்க இருக்கக்கூடிய இடம். நம்ம டிஷர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட நேம் போட்டிருக்கு பாருங்க, முக்தார் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன். இவங்க தான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்து இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கை முடிச்சிருக்காங்க. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறையா கஷ்டங்களை நிறையா சிரமங்களை வந்து இவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
நேற்று இந்த இடத்துல நம்மளால் வரவே முடியலங்க, அந்தளவுக்கு நிறைய அஃபீஷியல்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த போர்டை நான் வந்து உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்க. பாம்பன் பாலம், அது என்னென்ன கணக்கு வழக்கு எல்லாமே போட்டுருக்கு பாருங்க. Ninety nine into one eighteen point thirty metre plate girder welded, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுருக்கு பாருங்க. அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து போர்டு எல்லாமே வச்சுட்டாங்க. அதாவது பேர் வந்து என்ன பேர் அப்படிங்கிறதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு பாம்பன் பிரிட்ஜுங்கிற போர்டே வச்சுட்டாங்க. தென் நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு உள்ளே போகலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் முன்னாடி காட்டின பாருங்க, நான் வர்றதுக்கு என்ட்ரன்ஸ் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பேன். இந்த மாதிரி வந்து ஒரு சிட்டிங் இங்கே வச்சுருக்காங்கன்னு சொன்னேன். இந்த நான் கை காட்டி காட்டுறேன் பாருங்க. இதில் ஒரு ஒரு டாக் உட்காந்துருக்கு பாருங்க. இது வந்து எதுக்காக இந்த பர்பஸ் அப்படின்னா, ஸ்டாஃப்ஸோட இருக்கைகளாக இருக்கலாம், இல்லைனா பேசஞ்சர்ஸ் யாராவது இங்கே வாக் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ட்ரெயின் வந்துச்சுன்னா அதில் வந்து உட்கார இடமா இருக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் அங்கே காட்டுறேன் பாருங்க, ஜூம் பண்ணி. நான் அந்த எல்லோ கலரில் தெரியுதா, அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மேபி ஷிஃப்ட் சேஞ்ச் பண்ணி ரெஸ்ட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ரயில்வே ஸ்டாஃப்ஸில் வந்து நேற்று கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் அவங்களுக்கு ஹெவி ஒர்க் இருந்திருக்குங்க. நம்மளே வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் வராங்க அப்படின்னா நம்மளோட நோட் கரெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து ரெடியாக வச்சுக்கணும். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு அவங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க்கில் எல்லாமே தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒன் வீக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்பவே சிரமப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த அதனால வந்து அவங்களுக்கு மேபி ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. ஸோ நான் பேசுகிறது கொஞ்சம் வந்து நாய்ஸ் வந்து ப்ராப்ளம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நான் மைக் இல்லாமல் தான் பேசுகிறேன். இன்னொன்று விண்டோட எஃபெக்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, காற்று அதிகமாக இருக்குது. அதனால கூட வாய்ஸ் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, பாம்பன் புதிய பாலத்தோட இதில் தாங்க நடந்து போகிறதுக்கு. இதில் நடந்து போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டெடியாக இருக்குதுங்க. கொஞ்சம் கூட அதிராமல் நம்ம நடந்து போகிறதே தெரில. அந்தளவுக்கு ஒரு பயமும் இல்லை. ஏன்னா கடல் மேலே இப்படி நடந்து போகிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லை பெருசாக எனக்கு இல்லை. பட் புதுசாக வந்து வரவங்களுக்கு எப்படிங்கிறது தெரில. இங்கே பாருங்க. ஸோ இங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம ட்ராக்குக்கு போகிறதுக்கு கேப் இவ்வளோ கிடக்கு பார்த்தீங்களா, அந்த கேப் இருக்கு பாருங்க. ஸோ நம்ம இதில் இதிலே ஸ்டெப் மாதிரி வச்சுக்காங்க பாருங்க. இந்த இருக்கு இந்த ஸ்டெப்பு. ஸோ இந்த ஸ்டெப்பில் கால் வச்சு கூட இப்படி ட்ராக்குக்கு பாஸ் ஆகி போகலாங்க. இப்போ நான் ட்ராக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா? ஸோ ட்ராக்லேருந்து நான் இவ்வளோ தூரம் நடந்து போகிறேன். நடந்து போய்கிட்டே ஸோ அடுத்த ஒரு ஸ்டெப் வருது பாருங்கள். அந்த ஸ்டெப்பில் வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ் இருக்குது. அதாவது ட்ரெயின் வந்துச்சுன்னா கூட நம்ம அங்கே நின்று வெயிட் பண்ணி ட்ரெயின் போனதுக்கப்புறம் போகிறதுக்கான அந்த ஒரு செட்டப் இருக்குதுங்க. நான் அங்கே போய் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. புதிய பாலத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ இந்த இடத்துல நேற்று ட்ரெயின் ஓடிச்சு. அந்த ஒரு அழகான காட்சிகளை நம்மளோட வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ட்ரோன் ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இருக்கு பாருங்க. இங்கேருந்து நம்ம இப்படி வாக் பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு போய் இப்படி கடலை ரசித்து பார்க்கலாங்க. ஃபுல் வியூ காட்டுற பாருங்க உங்களுக்கு இங்கேருந்து. இப்போ நம்ம பார்க்குற ஏரியா ஈஸ்ட் சைடு, கிழக்கு பகுதி. நம்ம இருக்கிற இடத்துல கிழக்கு பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஆங்கிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, ஒயிட் ஆங்கிளில் காட்டுறேன். ஸோ இது வந்து நியூ பிரிட்ஜு, அது ஓல்டு பிரிட்ஜு, அது வந்து பாம்பன் பஸ் பாலம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் ட்ரெயின் ஓடுனதுக்கப்புறம் நம்ம அஃபிஷியலாக நடந்து வர்றதுக்கான காட்சிகள்லாம் கிடைக்கும் போது, ட்ரெயினில் போகும்போது அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறையா விஷயங்கள் இன்னும் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்டெப்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நடந்து போனாலும் ரொம்ப சேஃபாக இருக்குது. இந்த இடத்துல கேப் பாருங்க, நம்ம நல்லா காட்டுறதுக்கு ட்ராக்கை பார்த்துக்கோங்க. நியூ ட்ராக்குங்க இது. நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க, நேரில் வந்து பார்க்க முடியாமல் இருக்கும். நம்ம வீடியோ மூலியமாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இதை வந்து ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாகவே நம்ம வந்து இந்த பிரிட்ஜோட அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம எதை எதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் குறுகிய காலத்தில் நடக்க போகுது. ட்ரெயின் ஓட போகுது. இப்போ அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு வந்துருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி ட்ராக்கில் பாஸ் ஆகிறதுக்கு அடுத்த ஒரு ஸ்டெப்பு. ஸோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் பாருங்க அந்த ஸ்டெப்புக்கு அதுக்கும். இது வந்து இப்போ நம்ம நிற்கிறது. அதுக்கப்புறம் நம்ம நடந்து நடந்து வந்தோம் பார்த்தீங்களா, அந்த இருக்கு பாருங்க ஒரு ஸ்டெப்பு, பெஞ்ச் மாதிரி இருக்கா? ஸோ இந்த மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. இந்த எலக்ட்ரிக் ஒயர்ஸை பார்ப்போம். நம்ம ஒரு சின்ன பிளாக் மாதிரியே நம்ம இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க. இங்கேருந்து வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்னலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மேக்ஸிமம் நம்மளோட இந்த வீடியோவை நிறைய பேர் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த ஒரு சூரிய இந்த ஒரு சன் லைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படியே ஒரு ஃபுல் வியூ காட்டுற பாருங்க. இப்போ நான் அடுத்த ஸ்டெப்பில் நிற்கிறேங்க. அதாவது நம்ம நின்று ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டெப்பில் நிற்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் அப்படியே சுற்றி காட்டுறாங்க. லெஃப்ட்டை பார்த்தீங்களா? லெஃப்ட்டு ஜூம் பண்ணிக்கேன். மேலேருந்து பஸ்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு அப்படியே சுற்றி காட்டுறாங்க பாருங்க. அந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கு பாருங்க, அதில் கேர்வ் எண்டுன்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துல பெண்ட் ஆகுது, அதில் தான் கேர்வ் எண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளே வர நம்ம போக வேணாம். முடிஞ்ச அளவுக்கு இதோட நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கிறேன். முடிஞ்சால் நான் அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து வியூ பண்ணி காட்டுறேன், பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.